பொதுவாகவே பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றதுல நம்மளுக்கு இருக்கிற ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஆவரேஜ் மினிமம் பேலன்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நமக்கு பெனால்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேங்க்ல இந்த இஷ்யூஸ் இருந்துட்டு தான் இருக்கு. இது மக்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். ஒரு அவசரத்துக்கு நம்ம பணத்தை ஃபுல்லா எடுத்து பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு பெனால்டி வந்துடும். திருப்பி எப்போ அந்த அக்கௌண்ட்ல நீங்க வந்து பணம் போடுறீங்களோ அப்போ அதுல இருந்து உங்களோட பெனால்ட்டியை பிடிச்சிப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த அட்ரஸ் பண்ற விதமா தான் Canara Bank ஒரு முக்கியமான முடிவு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமேல் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை, மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறதே நாங்க நிறுத்துறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கனரா பேங்கோட இந்த நடவடிக்கைக்கு என்ன காரணம், இதனால கனரா பேங்கோட வாடிக்கையாளர்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கனரா பேங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் அக்கௌண்டா இருக்கட்டும், இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் அக்கௌண்டா இருக்கட்டும், இல்ல NRI அக்கௌண்டா இருக்கட்டும், எந்த அக்கௌண்டா இருந்தாலும் சரி, இனிமேல் நீங்க அதுல மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஜீரோ பேலன்ஸ்ல, அதாவது ஒரு அக்கௌண்ட்ல ஒரு ரூபா கூட இல்லாமலையும் நீங்க அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி என்ன நிலைமையில இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, நகர்ப்புறங்கள்ல இருக்கிற கனரா பேங்கோட பிரான்ச்ல போயிட்டு நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் பேலன்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணணும். அந்த மினிமம் பேலன்ஸா 2000 ரூபாய் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுவே நீங்க கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய கனரா பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க மினிமம் பேலன்ஸா 500 ரூபாய் கட்டாயம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வச்சிருந்தாங்க. ஸோ இந்த த்ரெஷோல்டு அமௌண்ட்டை நீங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டியா அமௌண்ட்டை பிடிச்சிருவாங்க. இதுதான் கனரா பேங்க்ல இருந்துட்டு இருந்த ரூல்ஸ். இப்போ இதை மாத்தி அமைச்சிருக்காங்க. மினிமம் பேலன்ஸ்னு ஒண்ணு நீங்க மெயின்டைன் பண்ணவே தேவையில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது எப்போல இருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னா ஜூன் 1, 2025ல இருந்தே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா கனரா பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களும் சரி, இல்ல புதுசா அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கவங்களும் சரி, மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. இந்த அப்டேட்டை அவங்களோட அபிஷியல் எக்ஸ் வலைதள பக்கத்துல கனரா பேங்க் குறிப்பிட்டிருக்காங்க. இது குறிப்பா நடுத்தர வகுப்பை சேர்ந்த மக்களா இருக்கட்டும், இல்ல சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்குற ஒரு ஃபேக்டரா தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்கிற கனரா பேங்க் அவங்களோட போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் எல்லாருமே உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்க போறாங்க. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு இனிமேல் எந்த நெருக்கடியும் இருக்காது. ரொம்ப சுதந்திரமா அவங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை அவங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற நடைமுறையை மாத்தணும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஒரு முடிவெடுத்து நீங்க மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ற முதல் பப்ளிக் செக்டர் பேங்கா நம்ம கனரா பேங்க் தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ நீங்க ஒரு கனரா பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னா இதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க.
10% ரேட்ல வர மாதிரி இந்த 9,000 நீங்க எஸ்ஐபியா மாத்துனீங்கன்னா, இந்த 9,000 ரூபாய் மாசம் மாசம் கட்டுறதே வந்து கிட்டத்தட்ட 18 லட்சம் 19 லட்சம் வரைக்கும் சேர்ந்துரும். ஒரு 12% முதலீடு நீங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா 21 லட்சத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 10 வருஷம் நீங்க எஸ்ஐபி பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுப்போம். 10 வருஷம் முடியும் போது எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு 17 லட்சம் தான் பேலன்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு 10 வருஷம் கழிச்சு எனக்கு லோன் வேணாம், க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு அப்போ எடுத்தா கூட சேர்த்து வச்ச 21 லட்சத்துல 17 லட்சம் எடுத்து கட்டிடலாம். பேலன்ஸ் ஒரு 4 லட்ச ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்க போறது. ரைட்டுங்களா? ஆனா என்ன ஆகும், நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 22,000 இஎம்ஐ வந்து பெருசா தெரியாது. அப்போ இந்த சேர்த்து வச்ச அந்த பணம் 21 லேக்ஸ் காம்பவுண்டிங்ல இன்னும் பெருசா உங்களுக்கு வளர வரும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செட் ஆயிடும். அந்த 21 லேக்ஸ் இன்னொரு அடுத்த 10 வருஷம் நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் சேர்ந்துரும். ஸோ இந்த கோடீஸ்வரன் ஆகிறது கஷ்டம்லாம் கிடையாது. அதுக்கு என்ன வேணும்னா ஒரு டிசிப்ளின் வேணும். கிரெடிட் கார்டுலலாம் நீங்க பார்த்தீங்கன்னா interest rate is high. So அந்த மாதிரி கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்ணலாம், ஒரே இடத்துல கிரெடிட் கார்டுக்கு மட்டும் நம்ம பே பண்ணலாம் அப்படின்றத அவாய்ட் பண்ணுறது it is always better. The other option, சில பேர் வந்து இந்த ஜுவல் லோன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி jewels what is normally not used, நம்ம வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணாத அந்த மாதிரி ஜுவல்ஸை வந்து நம்ம பிளேஜ் பண்ணிட்டு அந்த ஜுவல் லோனுக்கு கூட இந்த interest rate is quite considerable, single digit தான் இருக்குது. ஸோ வங்கியில் அந்த மாதிரி ஜுவல் லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம சின்ன சின்ன லோன் அட் ஹையர் இன்ட்ரெஸ்ட் rate அதெல்லாம் நம்ம பே ஆஃப் பண்ணால் ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும்.
என்னோட கடனோ இல்ல நான் கடனை ரீபே பண்ற அந்த ட்ரெண்டோ கிரெடிட் ஸ்கோர்ஸை எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் சார்?
சிபில் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, சிபில் ஸ்கோர் வந்து நான் எவ்வளோ நல்ல ஒரு கடனாளியா இருக்கேன் அப்படின்னு சொல்றது தான் சிபில். நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு எஸ்பெஷலி என்ன ஆகும்னா, 1 லட்ச ரூபாய் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 1 லட்ச ரூபாய் கிரெடிட் லிமிட்டு, நான் கரெக்டாக 1 லட்ச ரூபாய் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அதை நான் ஃபுல்லாக ஆன் டைம்ல ரீபே பண்றேன் அப்படின்னாலும் சிபில் பாதிக்கும். What we normally recommend as financial planners is that contingency ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கணும். அந்த காலத்துலலாம் வீட்டில் ஒரு உண்டி இருந்தது, ஞாபகம் இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்து வைக்கிற பழக்கம் முன்னாடிலாம் இருந்தது. சரி, நான் கார் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன். இந்த கார் வாங்குறதுக்கு ஒரு 2 வருஷம் நம்ம கொஞ்சம் உழைப்போம், பணத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறம் சந்தோஷமா வாங்கலாம். இல்லை ஃபுல் அமௌண்ட் சேர்த்து வைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 50% 60% டவுன் பேமெண்ட் கட்டுற அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு நாம் இந்த மாதிரி கார் வாங்கினா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 2000 இஎம்ஐ கட்டணும்னு வருது இல்லையா? இதை ஒரு 3 வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எதுக்கு அப்படின்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் சப்போஸ் ஏதான ஒரு காரணத்தினால முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கடன் அப்படி பண்ண முடியாது. அந்த இஎம்ஐ அப்படின்ற ஒரு பர்டன், ஒரு சுமையாக உங்களுக்கு தெரியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.